உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு three D selfie dot com அழகான த்ரீ டி மினியேச்சர் டால்ஸ் பண்ணி தராங்க. Contact number seven nine triple zero six double zero two six.
A R முருகதாசும் ஒரு நாலு வருஷம் அப்படியே காணாமல் போயிருந்தார். அந்த படத்தை எஸ்கே அவருடன் இணைவதற்கு என்ன காரணம்?
ஆக்சுவலாக முருகதாஸுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் தர்பாரில் ஒரு சறுக்கு சறுக்குனார், பரவாயில்லன்னு விஜய் மீண்டும் கால்ஷீட் கொடுத்தாரு. அப்போ தான் இந்த பீஸ்ட் படம் டைம். இவர் நெல்சன் உள்ளே வந்தது முருகதாஸ் போன பிறகு தான். முருகதாஸ் ஏன் போனார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போ விஜய்கிட்ட போய் சம்பளத்தை குறைங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஹீரோ, அவர் டேட்டு கொடுக்குறதே பெரிய விஷயங்கிற மாதிரி இருக்கும் பொழுது கடைசியை சிக்குனது முருகதாஸ் தான். விஜய் ஒப்புதலின் பேரில் முருகதாஸ் வெளியில் வந்ததுனால அவர்கிட்ட கால்ஷீட் தர்றேன்னு சொன்ன பல இயக்குனர் பல நடிகர்கள் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. அஜித்துக்கும் முருகதாஸுக்கும் ஒரு தீராத பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. ஸோ அதனால் அந்த பக்கம் அவர் போக முடியாது. என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, இதில் அஜித்துக்கு பயங்கர கோவம். முருகதாஸ் எங்கெங்கேயோ அலைஞ்சு யார் யார்கிட்டயோ கதை சொல்லி கடைசியில் யாருமே டேட்டு கொடுக்காம ஃபைனலாக போய் சூர்யாவை, அதாவது கிடைச்சா கிடைக்குது கிடைக்காட்டி போகுது, சூர்யாலாம் அந்த கேரக்டருக்கு தாங்கவே மாட்டாருலாம் நினச்சிருக்கிறார் முருகதாஸ். எந்த ஹீரோவுமே வேணாம், நம்ம ஒரு குரங்கை வச்சு படம் எடுத்துருவோம்னு முடிவு பண்ணார். ஃபுல்லாக சிஜி ஒர்க்கெல்லாம் பண்ணி அதுக்கு ஏகப்பட்ட வெளிநாட்டிலேருந்து சில அதை அதை விசேஷமான ஐட்டங்கள்லாம் அவர் இறக்குமதி பண்ணுற பிளான்லாம் இருந்தார்.
படத்திற்கான சம்பளம் சிவகார்த்திகேயனுக்கு அதிக அளவில் பேசப்படுதா சொல்லுதே, உண்மையா சார்?
இனிமேல் அவர் நடிக்க போகிற படத்துக்கு எழுபது கோடி கேட்கலாமாங்கிற ஒரு பிளானில் இருக்கார் அவர். நெல்சன்லாம் ஐம்பத்தஞ்சு கோடி அடுத்த படத்துக்கு ஜெயிலர் டூவுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்போ அட்லி சார்
அட்லியெல்லாம் நீங்கள் கிட்டே போக முடியாது. அவர் வந்து ஆமாம் ஹாலிவுட் படம் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு ஹாலிவுட்ல இருந்து வேற கால் வந்துருச்சுன்னா கேள்வி.
பாலிவுட்லேயே நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. தமிழ் இயக்குநர்கள்லேயே அதிக சம்பளம் வாங்குற ஒரு இடத்துக்கு அட்லி வந்து உட்காந்துருவார் போல இருக்கு.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம், அதாவது தேசிங்கு பெரியராஜ் இன்னும் ரிலீஸ் ஆகாத படத்துக்கு வந்து ஒரு கெட்டப்லாம் போட்டு கேப்பெல்லாம் போட்டு அந்த கெட்டப் வெளியவே தெரியக்கூடாதுன்னு ரகசியமாக வச்சுருந்தாரு. ஸோ அதுக்கு மத்தியில் அடுத்த படம் குறித்து ஒரு அறிவிப்பு சார். நான் ஏஆர் முருகதாஸோட படம் பண்ணுறாங்கன்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த இது கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. ஏன் ஏஆர் முருகதாஸ் சர்ப்ரைஸான்னு கேட்டால் கிடையாது சார். ஏஆர் முருகதாசும் ஒரு நாலு வருஷம் அப்படியே காணாமல் போயிருந்தார். அதற்கு என்ன காரணம்? அந்த படத்தை எஸ்கே அவருடன் இணைவதற்கு என்ன காரணம் சார்?
ஆக்சுவலாக முருகதாஸுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே வந்து அருமையான ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. துப்பாக்கி கொடுத்தாரு, சர்க்கார் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தர்பாரில் ஒரு சறுக்கு சறுக்குனார். பரவாயில்லன்னு விஜய் மீண்டும் கால்ஷீட் கொடுத்தாரு. அப்போ தான் இந்த பீஸ்ட் படம் டைம். அதாவது இவர் போன பிறகு பீஸ்ட் வந்துச்சு. அதில் இவர் நெல்சன் உள்ளே வந்தது முருகதாஸ் போன பிறகு தான். முருகதாஸ் ஏன் போனார் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ என்னென்னா, இவர் ஒரு பட்ஜெட் வந்து சன் பிக்சர்ஸ் கொடுக்குறாரு. அவங்க வந்து அதெல்லாம் கரெக்டாக பார்ப்பாங்க. என்ன தான் விஜய் கால்ஷீட் கிடச்சா கூட எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி அது எவ்வளோ ஃபைனலாக நமக்கு கிடைக்குங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக கணக்கு பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க போடும் பொழுது பட்ஜெட் இது ரொம்ப ஹெவியாக வர மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது, சார் பட்ஜெட்டை குறைங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் ஏதோ ஏதோ ஆர்கியூ பண்ணுறாரு. கடைசியாக இந்த பட்ஜெட்டை குறைக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சம்பளத்தை குறைச்சாதான் நம்ம உள்ளே வர முடியுங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ விஜய்கிட்ட போய் சம்பளத்தை குறைங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஹீரோ, அவர் டேட்டு கொடுக்குறதே பெரிய விஷயங்கிற மாதிரி இருக்கும் பொழுது கடைசியாக சிக்குனது முருகதாஸ் தான். உங்கள் சம்பளத்தை குறைங்க அப்படிங்கும்போது இவர் வந்து விஜய்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன்ட்டு விஜய்கிட்ட போகும்பொழுது அவர் அது சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. ஆக்சுவலாக அவர் சொன்னது என்னென்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து நீங்கள் சம்பளத்தை குறைச்சாதான் சார் இந்த படத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்ல இவர் பிடிவாதமாக இருக்க ஒரு கட்டத்தில் அவரே வேணாங்கிற முடிவுக்கு சன் பிக்சர்ஸ் வந்துச்சு. அதை விஜய் ஒத்துக்கிட்டார். அதுதான் அங்கே நடந்த பெரிய ட்விஸ்ட்டு.
ஆனால் விஜய்க்கு வெற்றி படங்கள் கொடுத்ததில், அதாவது துப்பாக்கி மாதிரியான ஒரு வெற்றி படம் கொடுத்ததில் ஏஆர் முருகதாஸ்க்கு பங்கு இருக்குது. அந்த சமயத்திலே எஸ்ஏசி மற்றும் ஏஆர் முருகதாஸால் ஒரு ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டதாலாம் ஒரு தகவல் இருக்கே, அது உண்மையா சார்?
இல்லை இல்லை அது ஆக்சுவலாக துப்பாக்கி கதையை கேட்டு செலக்ட் பண்ணதே எஸ்எஸ்சி தானே. அப்போ என்னென்னா விஜய்கிட்ட ஒரு நீண்ட காலமாக டேட்டு கேட்குறாரு. தான் பையனாக இருந்தால் கூட அவர் பல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணணும்ப்பா, நீ டேட்டு கொடுக்கும் பொழுது அப்போ இந்த துப்பாக்கி டேட்டை அவர் கொடுக்குறாரு. இந்த டேட்டை தான் கொண்டு போய் ஒரு தானுக்கிட்ட கொடுத்துட்டு அது அதற்கான முன்னாடியே ஒரு ஒரு அமௌண்ட்டை அவர் வாங்கிக்கிறார். இந்த டேட்டை கொடுத்ததுக்காக வாங்கிட்டு வந்துடுறாரு. அதனால் அந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது எஸ்சிஎஸ்சிக்கும் முருகதாஸுக்கும். இன்னும் சொல்ல போனால் பீஸ்ட் படம் பார்த்துட்டு அந்த படத்தை ரொம்ப கடுமையாக விமர்சித்தவர்களில் எஸ்சிஎஸ்சி ரொம்ப முக்கியமானவர். அவர் இந்த ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருக்கணும், ஏன் இப்படி ஒரு படத்தை எடுத்தாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிச்சுட்டு துப்பாக்கி அந்த இடத்துல பெருமையாக சொன்னார். ஸோ அதனால் வந்து முருகதாஸுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். முருகதாஸ் பண்ண ஒரே தவறு என்னென்னா அந்த நேரத்தில் தன்னுடைய சம்பளத்தை அவர் குறைச்சிக்காமல் விட்டது தான். அதில் அவர் பிடிவாதமாக இல்லாமல் இருந்திருந்தால் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக வந்திருக்கும். பீஸ்ட் மாதிரி ஒரு தோல்வி படம் விஜய்க்கே அமைஞ்சிருக்காது. ஏன்னா அவர் கையில் வச்சுருந்த கதையே வேற இல்லை. அப்போ ஒரு நல்ல படத்தை கொடுத்து இன்னும் நல்லாவே வந்திருக்கலாம். இப்போ என்னென்னா விஜய் ஒப்புதலின் பேரில் முருகதாஸ் வெளியில் வந்ததுனால அவர்கிட்ட கால்ஷீட் தர்றேன்னு சொன்ன பல இயக்குனர் பல நடிகர்கள் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க. இது தெலுங்கில் வந்து பெரிய பெரிய ஹீரோக்கள்கிட்ட ஒரு பேச்சு வச்சுருந்தார். இந்த சம்பவம் நடந்த பிறகு இவருடைய ஃபோன் காலை கூட அவங்க எடுக்கலை. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு. இங்கே தமிழில் யார் யாரையோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, எல்லாருமே விஜய் சாரே வேணான்னு சொன்ன பிறகு நம்ம எப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே எஸ்கேப் ஆக ஆரம்பித்தாங்க. ஏற்கனவே அஜித்துக்கும் முருகதாஸுக்கும் ஒரு தீராத பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. ஸோ அதனால் அந்த பக்கம் அவர் போக முடியாது.
அது என்ன பஞ்சாயத்து சார்?
என்ன பஞ்சாயத்து அப்படின்னா எஸ் எஸ் சக்கரவர்த்தி, முருகதாஸ், அஜித் இப்படி ஒரு காம்பினேஷன் ஒன்று அமைக்கிறாங்க. எப்படின்னா தினா படம் ஹிட்டுக்கு பிறகு மிரட்டல்னு இந்த கஜினி எடுத்தார் இல்லையா, அந்த கதை. இப்போ மிரட்டல் கதையை வந்து எஸ் எஸ் சக்கரவர்த்திகிட்ட சொல்லி எல்லாருமே பிடிச்சி போய் மூணு நாள் ஷூட்டிங்கும் போயிட்டாங்க. போன பிறகு எஸ் எஸ் சக்கரவர்த்திக்கும் அஜித்துக்கும் ஒரு டிஸ்பியூட் ஆகி போச்சு. அப்போது அஜித் என்ன சொல்கிறாரு, நீ வந்துரு, அந்த தயாரிப்பாளர் வேண்டாம், நான் உனக்கு வேற ஒரு தயாரிப்பாளர் தரேன் அப்படின்னு முருகதாஸை கூப்பிட்றாரு. முருகதாஸ் வந்து அஜித்துக்கிட்ட வந்து சரி சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எஸ் எஸ் சக்கரவர்த்திக்கிட்ட, சார் இது மாதிரி அஜித் சார் கூப்பிட்றாரு, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கும்பொழுது, நீ அங்கே போகாத, நான் உனக்கு படம் தரேன் அப்படின்னு சொல்லி இவர் பிடிச்சி உட்கார வச்சுட்டாரு. இதில் அஜித்துக்கு பயங்கர கோவம். ஏன்னா நம்மளோட அவர் வந்திருக்கணும், நம்மோட வராமல் அவர் ப்ரொடியூசர் பக்கம் சாஞ்சிட்டாரேங்கிற ஒரு கோபம். அதுக்கப்புறம் தான் அந்த படமே வந்து பண்ண முடியாமல் போய் கடைசியில் முருகதாஸ் எங்கெங்கேயோ அலைஞ்சு யார் யார்கிட்டயோ கதை சொல்லி கடைசியில் யாருமே டேட்டு கொடுக்காம ஃபைனலாக போய் சூர்யாவை, அதாவது கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காட்டி போகுது, சூர்யாலாம் அந்த கேரக்டருக்கு தாங்கவே மாட்டாருலாம் நினச்சிருக்கிறார் முருகதாஸ். அவருடைய அசிஸ்டன்ஸ் தான் இல்லை சார் சூர்யா கரெக்டாக இருப்பார், நீங்கள் ஒரு தடவை சொல்லி பாருங்களேன் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ சூர்யா கதையை கேட்டுட்டு சூப்பராக இருக்குது சார் பண்ணலான்ட்டார். ஸோ இதுதான் வந்து அப்போ நடந்த பஞ்சாயத்து.
ஓகே சார், இப்போ சொன்னீங்க. அப்புறம் இந்த தர்பார் படம் சார், ஏஆர் முருகதாஸுக்கு நினச்ச மாதிரி அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது காரணம் ரொம்பவே ஷார்ட் டைமில் பண்ண சொன்னாங்க. ரஜினி சாருடைய அரசியல் வருகையெல்லாம் பேசப்பட்டதுன்னு சொன்னார். அதன் காரணமாக கூட அவருடைய படங்கள் தள்ளி தள்ளி போயிருச்சா ஒரு வேளை?
இருக்கலாம். இப்போ எப்போவுமே வந்து ஒரு படம் தோல்வி படமாக ஆயிடுச்சுன்னா அதற்கப்புறம் அவர் மீண்டும் எழுந்து வருவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ பெரிய ஹீரோக்கள் ஒரு படம் தோல்வி கொடுக்கலாம், ரெண்டு படம் தோல்வி கொடுக்கலாம், மூணு படம் கூட தாங்கும். இப்போ விஜய் மாதிரி ஹீரோக்களுக்கெல்லாம் மூணு ஃப்ளாப்பு கொடுத்தா கூட தாங்கும். ஆனால் இயக்குனர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு படம் நீங்கள் தோல்வி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே பெரிய கஷ்டம். இந்த யானை உழுந்து எந்திரிக்கிற கதை தான் ரஜினி சொன்ன மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எந்திரிக்கணும். அதுதான் முருகதாஸுக்கு நடந்துச்சு. இன்னொன்று அப்போ இந்த ரஜினி அரசியல் அது இதுன்னு பயங்கரமாக இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட டார்கெட்டை கொடுத்துட்டாங்க, இதுக்குள்ளே நீங்கள் இந்த படத்தை முடிங்கன்ட்டு. ஸோ அதில் கொஞ்சம் அவசர அவசரமாக அவர் இறங்கி பண்ணது இது எல்லாமே சேர்ந்து முருகதாஸ் வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. நல்ல வேளையாக அவர் என்ன பண்ணார்னா, எந்த ஹீரோவுமே வேணாம், நம்ம ஒரு குரங்கை வச்சு படம் எடுத்துருவோம்னு முடிவு பண்ணார். ஃபுல்லாக சிஜி ஒர்க்கெல்லாம் பண்ணி அதுக்கு ஏகப்பட்ட வெளிநாட்டிலேருந்து சில அது அது விசேஷமான ஐட்டங்கள்லாம் அவர் இறக்குமதி பண்ணுற பிளான்லெல்லாம் இருந்தார். ஸோ அதற்கான முன் தயாரிப்புகளில் இருக்கும் பொழுது sivakarthikeyan அப்ரோச் பண்ணுவோம்னு அவர் நினைக்கிறார். ஸோ அப்போ தான் வந்து sivakarthikeyan முருகதாஸை ஒரு ஒரு உயர்ந்து பார்த்துருப்பார்ல. அவர் அவர் வ வளர்கிற காலத்தில் முருகதாஸ் பெரிய டைரக்டராக இருந்திருப்பார், நாமெல்லாம் அவரோட படம் பண்ண முடியுமான்னு ஒரு ஏக்கமே அவருக்கு இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி sivakarthikeyan வளர்ந்து பெரிய இடத்துக்கு வந்துட்டார். இப்போது அவரை போய் அப்ரோச் பண்ணோன்னே இவர் சொன்ன கதையை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் பண்ணலாம் சார்ன்ட்டார். அதுதான் இப்போது நடுவில் வந்து மான் கராத்தே படத்தில் இவரும் வந்து ஒரு one of the producer. So அந்த நட்பும் அவருக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லாமே ஈஸியாக போச்சு.
அந்த நட்பின் அடிப்படையில் இருந்தாலும் sivakarthikeyan இன்னைக்கு அடுத்தடுத்த படங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த இந்த டேரக்டரை சூஸ் பண்ணுற விதத்தில் ஏஆர் முருகதாஸுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பதை எப்படி பார்க்குறீங்க? அண்ட் ரெண்டாவது, அந்த படத்திற்கான சம்பளம் சிவகார்த்திகேயனுக்கு அதிக அளவில் பேசப்படுதா சொல்லுதே, உண்மையா சார்?
இல்லை, இந்த படத்தில் அதிக அளவு சம்பளமானு நமக்கு தெரியாது. பட் இனிமேல் அவர் நடிக்க போகிற படத்துக்கு எழுபது கோடி கேட்கலாமாங்கிற ஒரு பிளானில் இருக்காராம் அவர்.
பல தயாரிப்பு நிறுவனங்களில் அது ஒரு பெரிய பேசு பொருளாகவே மாறி இருக்குது இப்போது.
இப்போ நூறு கோடி ரூபாய் அந்த அச்சீவ்மெண்ட் கொடுத்த லிஸ்ட்டில் sivakarthikeyan வந்துட்டார். ஆனால் சேலரியாகவே நூறு கோடி கேட்பார் போல இருக்கே சார்.
ஆமாம்,
போகிறப்ப
இல்லை எல்லாருமே இப்போ வளர்ந்துட்டு தானே இருக்காங்க. இப்போ sivakarthikeyan உடைய பிஸ்னஸுங்கிறது ஏற்கனவே இருந்த மாதிரி இல்லைல்ல, ஒவ்வொரு முறையும் ஏறிட்டு தானே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்ற சம்பளத்தை அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இது இது ஒரு கட்டத்தில் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா நடிகர்கள் சம்பளம் கேட்டது போய் இப்போ இயக்குனர்கள் நடிகர்களை விட அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற டாப் இயக்குனர்கள் எல்லாருமே நீங்கள் நினச்சி பார்க்காத சம்பளத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐம்பது கோடியை தாண்டிட்டதா கேள்விப்பட்டேன் சார்.
இப்போ நெல்சன்லாம் ஐம்பத்தஞ்சு கோடி அடுத்த படத்துக்கு ஜெயிலர் டூவுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்போ அட்லி சார்
அட்லியெல்லாம் நீங்கள் இப்போ கிட்டே போக முடியாது. அவர் வந்து ஆமாம் ஹாலிவுட் படம் பண்ண போகிறோன்னு சொல்லிகிட்டு இருக்காரு.
ஒரு ஹாலிவுட்லேருந்து வேறு கால் வந்துருச்சுன்னா கேள்வி
பாலிவுட்லேயே நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு அவர் ஒரு பக்கம் பிஸி ஆகிட்டு இருக்கார். இப்போ தமிழ் தமிழ் இயக்குனர்கள்லேயே அதிக சம்பளம் வாங்குகிற ஒரு இடத்துக்கு அட்லி வந்து உட்காந்துருவார் போல இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அவர் கிராஃப் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. சொல்கிறேன், பொதுவாக ஹீரோக்கள் இயக்குனர்கள் இவங்க எல்லாம் சம்பளம் வாங்கி அவ்வளவு பெரிய தொகையை அதுக்கே போயிடுச்சுன்னா பாக்கி எதை வச்சு படம் எடுப்பீங்க? அந்த படத்தில் என்ன இருக்கும்? எதுவுமே புரியல. எங்கே போகுது சினிமான்னு தெரியல.
சார். இயக்குனருக்கு ஒரு நூறு கோடி, நடிகருக்கு ஒரு நூறு கோடி, மொத்தமாக ஒரு முந்நூறு கோடி ரூபா போட்டு நானூறு கோடி வருமானம், அதாவது நூறு கோடி ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு முந்நூறு கோடியில் மூணு மூணு கோடியாக நூறு படம் எடுத்துகிட்டு போயிடலாமே சார்.
பார்க்கணும்ல, மக்கள் வரணும், தியேட்டருக்கு தியேட்டர் கிடைக்கணும்.
அதான்
ஸோ அதெல்லாம் இருக்குல்ல.
இல்லை, ஒரு புதிதாக ஒரு நூறு இயக்குநர்களை உருவாக்கின அங்கீகாரம் மாதிரி கிடைக்கும்ல. அந்த முயற்சி எந்த ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனமே எடுக்க மாட்டாங்களே சார்.
ஆனால் ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் வேணால் சின்ன படங்கள் எடுக்கலாம். இப்போ சின்ன ஊர்லேருந்து நிலம் வீடு இதெல்லாம் விற்றுட்டு வந்து ஒருத்தர் படம் எடுக்கிறதுக்கும் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் அவங்க வந்து ஒரு சின்ன படம் எடுக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ லைக்கா நிறுவனமே வந்து அவங்களே சின்ன படம் எடுத்து கடைசியில் அந்த எண்ணத்தையே மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. ஏன்னா சின்ன படம் எடுத்து எந்த வகையிலையும் அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் நம்ம எதுக்கு அந்த ரிஸ்க் எடுப்பானேங்கிற மாதிரி முடிவெடுத்து இப்போ கதை கேட்குறதே அவங்க நிறுத்திட்டாங்க. இப்போ ஏற்கனவே எடுத்த சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுறதோடு அவங்க பேக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நூற்றி ஐம்பது கோடி படங்கள் தான். அது கம்மி, அவங்க வர்றதுக்கு ரெடியாக இல்லை. ஆனாலும் இப்படியே விட்டுற முடியாது இல்லை. நிறைய புது இயக்குனர்கள் புது புது தாட்ஸ் வரும்பொழுது எடுத்தோடனே அவங்கள கூப்பிட்டு நீ இரநூறு கோடிக்கு ஒரு படம் பண்ணால் திணறிடுவாங்க. அப்போ சின்ன படங்கள் பண்ணிட்டு தான் அவங்க வரணும். அந்த மாதிரி கட்டாயங்கள்லாம் இங்கே இருக்குது. பட் இருந்தால் புது சிந்தனைகளும் அப்போ தான் வரும். ஆனால் அதை வந்து புதுசாக உள்ளவங்க எடுக்கிறாங்கன்னா அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. அவங்களால ஒரு படத்தை கொண்டு போய் பிஸ்னஸ் பண்ண முடியாது, தியேட்டர் கிடைக்காது, பல சிக்கல்கள் இருக்குது. கதையே அவங்களால முறையாக சூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில் சினிமா கொஞ்சம் மாறணும் நிச்சயமாக. இந்த இடத்துல எல்லா சங்கங்களும் உட்காந்து ஒரு முழுமையாக ஒரு கமிட்டியை ஒன்று போட்டு இதை எப்படி சீர்படுத்தி கொண்டு போகணுங்கிற ஒரு முடிவை இவங்க எடுக்கணும். ஸோ அந்த இடத்துக்கு வந்துருச்சு சினிமா அப்போது.
இதை ஏன் கேட்டேன்னா, விஷால் அவர்கள் சமீபத்தில் அந்த பேசின ஒரு பேச்சு சார், இந்த சிறிய பட்ஜெட் படங்கள் அதெல்லாம் வந்து தயவு செய்து எடுக்காதீங்கிற மாதிரிலாம் சில வார்த்தைகள் சொல்லியிருந்தார் இல்லையா? அதற்கான காரணம் குறித்து நீங்கள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே சார்.
ஆமாம், அது வந்து தவறான புரிதல் எல்லாருக்குமே. இப்போ விஷாலை எதிர்த்து குரல் கொடுக்குற எல்லாருமே தவறான புரிதலோட குரல் கொடுக்குறாங்கங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்கிறாரு. அப்போ தினந்தோறும் எவ்வளோ பேர் சின்ன பட தயாரிப்பாளர்கள் அங்கே வந்து போராடி இருப்பாங்கங்கிறத அவர் பார்த்துருப்பார். அதை தாண்டி சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் அது. ஊரில் இருக்கிற அவ்வளோத்தையும் விற்றுட்டு இங்கே வந்து தாலி முத கொண்டு விற்றுட்டு கடைசியில் போகும்போது ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோடு போகிறவங்க பல பேர் இருக்காங்க. இன்னமும் சின்ன படங்களை நூற்றுக்கணக்கான படங்கள் ரிலீஸ் ஆகாமல் கிடக்கு. இவங்களுக்கு என்னென்னா படம் எடுத்தால் உடனே யாராவது வந்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு அதை விற்கும் போது தான் அந்த வழி தெரியும், யாருமே வாங்க மாட்டாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன். ஸோ அப்படி இருக்கும்போது ஓடிடி வந்துருச்சே, அதில் கொடுக்கலாமேன்னு பல பேர் கேட்கலாம். ஓடிடி நிறுவனங்கள் கூட இப்போ சின்ன படங்களை வாங்குறதில்ல, ரொம்ப செலக்டிவாக. இப்போ தியேட்டரில் போட்டு ரிவ்யூ பிரமாதமாக வந்து அடடா அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு ஒரு நூறு பேர் சொன்னால் தான் ஓடிடி நிறுவனமே அந்த படத்தை வாங்க முன் வருது. இல்லைன்னா அந்த படத்தை தொடவே மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அப்படி நீங்கள் ஓடிடியில் கொடுத்தீங்கன்னா ரெவென்யூ ஷேருங்கிற முறையில் தான் வாங்குறாங்க. படத்தை நாங்கள் போடுவோம், யாராவது பார்த்தா இப்போ ஒரு ரூபா அதில் வந்துன்னா உனக்கு எழுபது காசு எனக்கு முப்பது காசு, அல்லது எனக்கு எழுபது காசு உனக்கு முப்பது காசு, இந்த கண்டிஷனில் தான் வாங்குறாங்க. ஸோ அப்படிலாம் கொடுத்து நீங்கள் உங்கள் படத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஜென்மம் ஆயிரும். ஸோ அதனால் சின்ன படம் எடுப்பதனுடைய ஆபத்தை நிஜமாகவே விஷால் சொல்கிறார், அதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. அப்போ ஒரு ஒரு பெரிய படம் நாங்கள் எடுக்கிறோம், பெரிய சம்பளம் வாங்குகிறோம், சின்ன சின்ன ஆட்கள்லாம் அழிஞ்சு போகணும், அந்த நோக்கம் கிடையாது. நியாயமாகவே ஒரு நல்ல விஷயத்தை அவர் சொல்கிறாரு. அதுவும் வந்து ஒரேடியாக இதுதான் நடக்கும், வாழ்நாள் முழுக்க இதுதான் நடக்கும்னு ஒரு சொல்லலை. இப்போதைக்கு இதை வந்து அக்கௌண்ட்டில் போடுங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுங்க, பிள்ளைங்க பேரில் போடுங்க, ஒருவேளை காலம் மாறும் அப்போ வாங்கன்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கள,
புரியுது சார். ஆனால் அது தவறாக போய் எல்லாருக்குமே சேர்ந்துருச்சு சார்.
புரிந்து கொள்ளப்பட்டது.
அது விமர்சனத்துக்கும் உள்ளாக இருந்தது சார்.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.